அவ்வளோதாங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி உருளைக்கிழங்கு புட்டு சூப்பராக ரெடி ஆச்சு. இது ஹோட்டல் ஸ்டைலில் தான் உருளைக்கிழங்கு புட்டு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye. Good morning friends. இங்கே காலையில் பூரி உருளைக்கிழங்கு பண்ண போகிறேன். அது பாருங்கள், இங்கே உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன், தண்ணி ஊற்றிருக்கேன். அது தேவையான தண்ணி ஊற்றி இப்போ நம்ம குக்கர் போட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சு பாருங்கள், நல்லா த ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி. நம்ம இதில் எண்ணெய் போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரி கடலைப்பருப்பு போட்டுடலாங்க. கடலைப்பருப்பு கொஞ்ச நேரம் பொரியட்டும். கடலைப்பருப்பு பொரிஞ்சிச்சு. கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், நறுக்கி வச்ச பூண்டு, வெங்காயம் வெங்காயம் வதங்கிட்டோம். கூட கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துடலாங்க. தக்காளி சேர்த்துட்டு அதையும் வதக்கிடலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மசிஞ்சு வச்சுருக்கிற பொட்டேட்டோ போட்டுடலாங்க. அதில் கூடவே மஞ்சள் கொஞ்சம் இருக்கும், இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு இதை நல்லா கலரி விட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம பூரிக்கு தொட்டு சாப்பிட போகிறோம் இல்லையா? ஹோட்டல்லலாம் தண்ணியாக தான் வைக்கிறாங்கல்ல, அதே போல் இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கலந்து இது கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாங்க. இதை இப்போ உப்பு கம்மியாக இருந்தது, உப்பு போட்டிருக்கேன். இதை நம்ம மூடி வச்சிடலாங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது மூடி வச்சிடலாங்க. பூரிக்கு மாவு அளவு பாருங்கள். இதில் ஒரு கப்பு கோதுமை மாவு, முக்கால் கப்பு மைதா மாவு சேர்த்து பூரி சுட்டால் நல்லா புசு புசுன்னு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாங்க. நான் இப்போது வெத வெதன்னு தண்ணி, அதுதான் இப்போ நான் மாவு பிசைய போகிறேன்.
இல்லை, இதை பிசையலாம். கொஞ்சமாக தண்ணி போட்டு கொஞ்சம் பிசைஞ்சிக்கலாம். இது நல்லா அடிக்கணுங்க. இப்படி இருக்குப்பா. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மாவு கொஞ்சம் காயாத இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெயை போட்டு மேலே தடவிட்டு மூடி வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷம். இதில் வந்து ஒரு பத்து பன்னெண்டு பூரி வருங்க. மாவை மூடி வச்சிடலாம்ப்பா. அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. பூ மூ பூரிக்கும் மாவு பிசைஞ்சிருச்சு. இப்போ கொத்தமல்லியை போட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஊறிச்சு. இப்போ பூரிக்கு மாவு திரட்டிருக்கேன். இந்த மாதிரி எண்ணெய் காயுதுங்க. இல்லை, மைதா மாவும் கோதுமை மாவும் ரெண்டும் போட்டால் நல்லா உப்புலாம் நல்லா வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக.